டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலோ உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்லாம் நானூற்றி முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் டிரையர் போத் டயர் வந்து அவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் டிஎன் அறுபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டியுடைய ஃபுல் நம்பர் டிஎன் அறுபத்தி மூணு பிஎஸ் முப்பத்தி ஒம்போது இருபத்தி ரெண்டு இதுதான் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபுல் நம்பர் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் எழுபது ஜில்ரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க வண்டியுடைய மற்ற ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோடு வர்ற வண்டி தான் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்கானத்தம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க பவர் டிராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் உனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபிகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே